அவருடைய கட்சியிலிருந்து அவரு அவர் கூட்டணி வெளியே போயிட்டாருன்னா நான் எப்படி காரணம், என்ன காரணத்தை சொல்லி அவர் சொல்றாரு எனக்கு தெரியல. ஆக்சுவலா என்ன பேட்டி கொடுத்தாங்க அப்படின்னு என்ன பார்க்கல. நான் இப்பதான் மீட்டிங்ல இருந்தேன், நீங்க கூப்பிட்ட உடனே நேரே வந்திருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும்னு நினைக்கிறோம். அதுலயும் என்னுடைய தனிப்பட்ட முறையில் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும்னு சொன்னா எல்லாராலும் எல்லோரும் ஒன்று சேரணும்ட்டு நான் எல்லா நேரங்களிலும் பேசியிருக்கேன். ஒரு இடத்துலயாவது நான் யாரும் வேண்டாம்னு சொன்னதே கிடையாது. எல்லா காலத்திலும் எல்லா பேட்டியும் என்னுடைய பேட்டி எல்லா பேட்டியும் எடுத்து பார்த்தா எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு தான் நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன்.
அவர் பயன்படுத்தின பதம் வந்து ஆணவத்துடன் நடந்து கொள்கிறார் நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை.
இல்ல, டிடிவி தினகரன் முன்னாள் மாநில
அண்ணாமலை இருந்தவரை எல்லாம் சரியா
அண்ணாமலை வந்து
அண்ணாமலை இருக்கும்போது ஒருங்கிணைத்து கொண்டு
இருந்துச்சு. ஆனா
கூட்டணிக்கு சரியாக இருக்கு.
போனாங்க.
ஏன்னா
ஆனா
One by one.
ஒரு
If you if you ask three,
Nainar
Different angles.
ஆ சரி,
முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஒருங்கிணைத்து கொண்டு போனாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் ஒருங்கிணைத்து கொண்டு போல அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
அது அவர் சொல்ல குற்றச்சாட்டுக்கு நம்ம எப்படி பொறுப்பேற்க முடியும்? ஒருத்தர் இருக்காங்கன்னா யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவியோட கூட்டணியில இருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தைய இந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு இடத்துல போட்டி போட்டாங்க, ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாங்கள் யாரையும் குறை சொல்லலையே. அவர் சொல்ற மாதிரி நாங்கள் யாரையும் திருப்பி குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கான ஏற்பாடு அதுக்குள்ள ஆளும் நாங்கள் இல்லை.
இல்ல, ஓபிஎஸ் வெளியில வரும்போது ஓபிஎஸ் வெளியில வரும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து பல முறை அவரை தொடர்பு கொண்டேன், அவர் வந்து எனக்கு உரிய இது கொடுக்கல, மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொன்னாரு.
செங்கோட்டையன் வெளியேற அனைத்து கட்சி பொறுப்புல நீக்கியிருக்காங்க.
டிடிவி வெளியில வந்து அதே குற்றச்சாட்டை வேற மாதிரியா வச்சிருந்தாரு.
அதெல்லாம் அது எதனால அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவரு சொல்லி இவங்க சொல்றாங்களா, இவங்க சொல்லி அவங்க சொல்றாங்களா எனக்கு தெரியல. அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்க முடியாது.
ஏன்னா ஏற்கனவே
செங்கோட்டையன் அனைத்து பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க.
எப்படிங்க?
செங்கோட்டையன் அனைத்து பொறுப்புல இருந்து அதிமுக நீக்கியிருக்காங்க.
அதிமுக இருந்து செங்கோட்டையனை வெளியே நீக்கி இருக்கிறாங்க பேசுனதுக்காக இபிஎஸ்.
அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் Thiru E P S அவர்கள், இது அவருடைய உள்கட்சி பிரச்சனை.
it is their internal.
அதுல நம்ம அதை பற்றி கருத்தும் சொல்ல முடியாது, அதை பத்தி பேசவும் முடியாது.
ஆனா ஏற்கனவே
சார், நீங்க அவரே கூட்டணி வந்தல நிறைய கட்சிகள் வருந்தீங்க, ஆனா தொடர்ந்து கட்சி வெளியேற.
அப்படி இருக்கும்போதே டெல்லி வரைக்கும் அழைத்து பேசினார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியோட பிரச்சனை நாம எப்படி விளைகிறதுன்னு பார்க்கணும்.
எப்படிங்க?
நேற்றுக்கு செங்கோட்டையன் பேசும்போது என்னை கூப்பிட்டு இது விவகாரம் தொடர்பா டெல்லியில கூப்பிட்டு பேசினாங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியோட விவகாரம் நான் எப்படி இல்ல பேச
என்னைக்குமே பாரதிய ஜனதா கட்சி அடுத்ததுல தலையிடாது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அந்த கூட்டணி பத்தி பேசும்போது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
Yes.
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனைன்னு சொன்னாங்க. அதுவரையிலும் இதுவரையிலும் நடந்தது அதுதான். நாங்க எந்த கட்சியிலையும் நாங்க வந்து
சார்,
இல்ல,
ஏற்கனவேங்க, அதாவது என்னன்னா டிடிவி ஓபிஎஸ் ரெண்டு பேரும் விலகி போனவங்கள கட்சிக்குள்ள சேர்த்த மாட்டேன்னு சொல்லி அதிமுக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக பாஜக கூட்டணி தெளிவா போகணுன்றதுக்காக தான் நீங்க வந்து டிடிவி வெளியேறினதா ஒரு தகவல் இருக்கு.
நாங்க எப்படி வெளியேற்ற முடியும்? அவர் அவர் ஒரு அவர் ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு.
இல்ல, ஏன்னா ஓபிஎஸும்
அவரு கட்சி நம்ம எப்படி வெளியே போக சொல்ல முடியும்? நம்ம நாங்க இன்னைக்கும் அவர் மேல மரியாதை வச்சிருக்கிறோம். இப்பவும் நான் சொல்றேன், எல்லாரும் ஒன்னா வந்தாதான் திமுக வீழ்த்த முடியும். திமுக வீழ்த்த வேண்டாம்னு நினைச்சாங்கன்னா அவங்க அது அவர்களுடைய விருப்பம் அது. ஆனா திமுகவை வீழ்த்தணும்னு சொன்னா எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு இன்னைக்கும் சொல்றேன். ஆரம்ப காலத்திலிருந்து நான் தலைவர் பதவி ஏற்ற நாளிலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் குறிப்பா சொல்ல போனா, நான் தலைவராகிறதுக்கு முன்னாடியே சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கும்போது இன்றைக்கு இருக்கிற அண்ணன் சேலஞ்சர் துறை எம்எல்ஏ எங்க இருக்காரு, அவருக்கும் நல்லா தெரியும். அன்னைக்கே நான் வந்து கூட்டணி வேணும், திரு டிடி கூட்டணி வேணும் வேணும்னு அன்றையிலிருந்து இன்றைய வரையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
சார், அமித்ஷா வந்து அதிமுக ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணாரு.
நீங்க தொடர்ச்சியா
ஆனா அந்த முயற்சி கைகூட நம்பிட்டு இருந்தோம். ஆனா அது நடக்காத கூட்டணியிலிருந்து வெளியே இருக்கு சொல்லி
அது அவருடைய சொந்த கருத்தா இருக்கும். அதுக்கு எப்படி மாண்பு உள்துறை அமைச்சர் எப்படி அதில் கருத்துல எடுக்க முடியும்? நீங்க மாண்பு உள்துறை அமைச்சர் அப்படி அது எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்லையே. பிறகு எப்படி அந்த கருத்தை நீங்க சொன்னது மாதிரி எப்படி சொல்ல முடியும்? நீங்க ஒரு கருத்தை சொல்றீங்க, உள்துறை அமைச்சரால முடியாது அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சரை நீங்க வம்புக்கு இழுக்கிறீங்களே, ஏன்? உள்துறை அமைச்சரை வம்புக்கு இழுத்தா அவரு அவருடைய அது தேவையில்லாத விஷயம் தானே அது.
நீங்க மென்மையாதான் நடந்துக்கிட்டேங்கிற ஒரு வார்த்தையை சொல்றீங்க சார்.
இல்ல, இப்ப கூட்டணியில இருந்து ஓபிஎஸ்
டிடிவியும் மென்மையான போக்குதான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா அவரு ஆணவத்துடன் நடந்து கொண்டீர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது காரணம் சார்.
எனக்கு எப்பொழுது
உங்ககிட்ட உங்க கூட அவருக்கு ஏதாவது இணக்கம் இல்லாத சூழல் இருந்துச்சா? ஆணவங்கிற வார்த்தையை தொடர்ச்சி மூணு தடவை சொல்லியிருக்காரு.
சார் ஒருத்தர் வந்து ஒருத்தர் திட்டுறாருனாக்கி அதுக்கு நீங்க எப்படி காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி இருக்கு நீங்க.
உங்க மேலதான் அந்த குற்றச்சாட்டு.
அது எனக்கு நான் என்ன செய்ய முடியும்?
நீங்க அவர்கிட்ட ஆணவத்துடன் நடந்து கொண்டீர்கள் அப்படிங்கிற மாதிரி
நான் அவர்கிட்ட எங்கேயுமே யார்கிட்டயுமே நடந்து கொண்டது கிடையாது. வந்த உடனே உங்களுக்கு எல்லாம் வாங்க வணக்கம் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
எங்களை வந்து ஒரு எங்கள் கட்சி ரொம்ப துக்குடா கட்சி மாதிரி நினைச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றீங்க.
போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போறேன். சார், துக்குடா கட்சி நம்ம யாரையுமே நினைக்க முடியாது. அப்படின்னா நாங்க எது கூட்டணி சே சேரணும்னு ஏன் சொல்றோம்? என்னைக்குமே அவர் ஒரு ஒரு சதவீதம் வச்சிருக்காரா ரெண்டு சதவீதம் வச்சிருக்காராங்கிறது முக்கியம் இல்லை. என்னுடைய நோக்கம் தனிப்பட்ட முறையில் நான் சொல்றேன், அதாவது எல்லாரும் ஒன்னா சேரணும், திமுக வேண்டாம்னு நினைக்கிறத மாதிரி எண்ணங்கள் இருந்தா அந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சார் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க.
மீண்டும் அழைப்பு கொடுக்குறீங்களா?
உங்க ரெண்டு பேரும் இணைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துருவீங்களா?
சார், மீண்டும் அழைப்பு கொடுக்குறீங்களா சார்? டிடிவிக்கு மீண்டும் அழைப்பு கொடுக்குறீங்களா? ஓபிஎஸ் அழைப்பு கொடுக்குறீங்களா? இப்போ இந்த தருணத்துல
அதாவது என்ன பொறுத்த எல்லாரும் ஒண்ணு சேரணும் சார். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாதான் திமுக வீழ்த்த முடியும்
சார், அந்த கருத்தை சொன்ன அந்த கருத்தை சொன்னவர் வந்து எடப்பாடி நீக்கிட்டு இருக்காரு, அதுக்கு என்ன சொல்றது?
இல்லைங்க, அதாவது ஒண்ணு சேரணும்னு சொல்றீங்க இல்லையா?
சார். அது அது அவருடைய கட்சி.
அது செங்கோட்டையன் சொன்னது நீக்கிட்டாரு. அடுத்து அதிமுக தலைவர் யாராவது அது மாதிரி சொன்னாலும் நீக்குவாரு.
உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்கு, அது நான் எப்படி தலையிட முடியும்?
ஆனா இப்ப கூட்டணியில இருந்து ரெண்டு பேரும் வெளியில போயிட்டாங்க.
கூட்டணியில இருக்கிற நீங்க அவங்க கூட தான் கூட்டணியில இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவர் நீக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கும்போது அந்த இணக்கம்
அதாவது
அது எனக்கு வராம போயிடும் சார்.
போயிருக்கும்.
சார் நீங்க சொல்லுது எனக்கு புரியவில்லை. எனக்கு எப்படின்னா அது அவருடைய
சார், நீங்க எல்லாரும் ஒன்னா சேரணுங்கிறீங்க, ஆனா
எல்லாரும்
இல்ல இல்ல
அவர் நீக்கிறாரு.
ஒண்ணு சேருன்னு சொல்றீங்க சார், எல்லாரும் ஒண்ணு சேருன்னு சொல்றீங்க.
உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்றீங்க சார்.
Arey one by one why?
ஆமா,
ஆனா அப்படி அந்த கருத்தை சொல்றவர்கள் எல்லாம் தொடர்ச்சி.
அவர் வெளியே நீக்கிட்டு இருக்கிறாரு. அதை எப்படி பார்க்கறது?
சார்? அது அவருடைய கட்சி பிரச்சனைன்னு சொன்னா மறுபடியும் மறுபடியும் அதே நீங்க திருப்பி ரிப்பீட் பண்றீங்க.
ஆனா இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ் ஏற்கனவே ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு.
இல்ல, நீங்க சொல்றதுக்கு மாற
யாருங்க?
அமித்ஷா வந்து ஏற்கனவே பிரிஞ்சிருந்தவங்க எல்லாம் ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து இந்த கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு நிறைய பாடுபட்டாருன்னு சொல்லி ஓபிஎஸ் வெளிப்படையாவே சொல்லியிருந்தாரு.
அது எனக்கு தெரியாது. அவரும் மாண்பு உள்துறை அமைச்சர் என்ன பேசினாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்வியுடைய சாரம்.
இல்ல, அதாவது எனக்கு புரியல. அது நீங்க கேட்கிற கேள்வினா ஒரு ஒருதலை பட்சமா கேட்கறீங்க. அப்படி பண்ண முடியாது. ஒரு கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் அதாவது வந்து அதனுடைய கருத்து சொல்ல முடியாது. இப்போ அதனுடைய கருத்தை வந்து அவருடைய கருத்தை சொல்ல முடியாது. என்னுடைய கருத்தை உங்க மீது நான் திணிக்க முடியாது.
இப்போ ஓபிஎஸ் சரி டிடிவி சரி கூட்டணியிலிருந்து வெளியே போயிட்டாங்க. மீண்டும் அவர்களை இணைப்பதற்கான முயற்சியில பாஜக தமிழக தலைமை முயற்சி செய்கிறார்.
அதான் என்னன்னா அது எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். ஆனால் அவர்கள் வந்தால் நல்லது. அவர்கள் வந்தால்
மாநில தலைமை சார்பில் அவங்களுக்கு எந்த அழைப்பும் கொடுக்க மாட்டீங்க.
Right time. That is the time will
இல்ல வர வேண்டும் தான் நான் சொல்றேன். வர வேண்டும்.
இல்ல வர வேண்டும்ன்ற ஒரு கருத்தை வந்து நீங்க வெளியே சொல்றீங்க, ஊடகத்தை சொல்றீங்க. அதே வந்து தனிப்பட்ட முறையில அந்த கட்சிகளுக்கு அழைப்பு கொடுப்பீங்களா?
என்ன தனிப்பட்ட முறையில் சொல்றேன், இந்த கூட்டத்திலே சொல்றேன். திமுக வர வேண்டாம் அங்க என்ன இருந்தால் அவர்கள் வர வேண்டும். இங்கே நான் வரவேற்கிறேன்.
சார், என்டிஏ கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரும்னு சொன்னீங்க. ஆனா வந்து இருந்த ரெண்டு கட்சிகள் வந்து வெளியே இருக்கு.
இன்னும் எட்டு மாசம் இருக்க தேர்தலுக்கு ஏன் அவசரப்படுறீங்க
ஏன்னா எதிர்கட்சிகளுடைய விமர்சனம் தானே.
சார்? அதெல்லாம் வரும் சார். நீங்க எதிர்கட்சி விமர் விமர்சனத்தை தாங்கினா தானே சார் வளர முடியும்.
politics.
பழுத்த மரம் தானே சார் கல்லறி படும்.
ஏன்னா இவங்க ஒருங்கிணைந்த ஒரு மூன்று நான்கு மாதத்துக்குள்ளேயே வந்து ரெண்டு கட்சிகள் வெளியே போயிடுச்சு.
வரட்டும் வரட்டும், ஏழு மாசம் இருக்கு. இன்னும் ஏழு இன்னும் இன்னும் உங்களுக்கு ஏழு மாசம் இருக்கு சார்.
எப்படி கூட்டணி வந்து ஆட்சி வரும்?
ரொம்ப அவசரப்படாதீங்க நீங்க.
இல்ல, என்டிஏ கூட்டணிக்கு முன்னாடியே வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தான். இப்போ வந்து அதிமுக வந்து அவங்க ரெண்டு பேரும் வெளியே இருந்ததா வந்து.
Time, time will tell what will happen.
இல்ல, அர அரசியல் எது நிரந்தரமா இருந்திருக்கு சொல்லுங்க பாக்கலாம். அரசியல் ஏதாவது நிரந்தரமா எங்கேயாவது நடந்திருக்கா சார்? நீங்க இதே மதிப்புக்குரிய தினகரன் அவர்கள் எங்களோட எந்த சட்டமன்றத்துல கூட்டணி இல்லை. மதிப்புக்குரிய திரு இபிஎஸ் அவர்கள் பாராளுமன்றத்துல கூட்டணி இல்லை. அதனால ஒரு சைடு மாறும், மாறி மாறி வரும். அதனால இதை வச்சு ஒரு முடிவு பண்ணிட முடியாது. நீங்க அவசரப்பட வேண்டாம். நல்லது நடக்கும்.
ஆனா இன்றைய அளவு கூட்டணியில் எந்தெந்த கட்சி இருக்கு?
ரெண்டாயிரத்தி வரும் சார், வரும்.
இல்ல இன்றைக்கு எந்தெந்த கட்சிகள் கூட்டணியில் இருக்கு?
கூட்டணி உங்களுக்கு இருக்குமே, உங்களுக்கு தெரியுங்களா? அதிமுக இருக்கிறோம், நாங்க இருக்கிறோம், பிறகு பாரிவேந்தர் கட்சி இருக்குது, ஐயா ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, பிறகு அண்ணன் ஏசி சண்முகம் தலைமையிலான கட்சி இருக்குது. வேற
ஒரு சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி இருக்குமா சார்?
தேமுதிக.
ஓபிஎஸ் விவகாரத்திலேயே பயங்கரமா பொய் சொல்லியிருக்காரு நயினார் நாகேந்திரன். இது ஓபிஎஸ்க்கு நடந்தது நாளைக்கு எனக்கும் நடக்குங்கிற மாதிரி சொல்றாரு. அவரை சமாதானப்படுத்தவோ இல்ல மீண்டும் அவரை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு நீங்க எதுவும் முயற்சி எடுப்பீங்களா?
Our leadership.
கண்டிப்பா நான் முயற்சி எடுப்பேன்.